அனைவருக்கும் அட்டகாசமான வணக்கங்கள். கவி நிலவு யூடியூப் சேனல் அன்புடன் வரவேற்கிறேன். அன்பு உறவுகளே, இன்று அற்புதமான திருநாள் சகோதர தினம். இன்று ஒரு அற்புதமான திருநாள் சகோதர தினம். தங்கைக்கு கிடைத்திட்ட அண்ணனெல்லாம் பெரும் தவமே. தங்கைக்கு கிடைத்திட்ட அண்ணனெல்லாம் பெரும் தவமே. வற்றிய நதி கூட அண்ணன் கொண்ட அன்பிலே நீர் வற்றா ஒரு நதியாய் மாறிடுமே. தம்பியாய் எனதன்பில் அண்ணனாய் எனையாளும் பெரும் வரமே. தம்பியாய் எனதன்பில் அண்ணனாய் எனையாண்ட பெரும் வரமே. கோடி முறை வேண்டியதும் கோடி முறை வேண்டுவதும் கிடைக்காத ஓர் உறவாய், கோடி முறை வேண்டியதும் கிடைக்காத ஓர் உறவாய் எனதன்பில் மலர்ந்தாயோ. இனிய சகோதர தின நல்வாழ்த்துக்களுடன் கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனல் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். குரல் ஓவியம் உங்கள் அன்பு தோழி. நன்றிகளும் வாழ்த்துக்களும் அன்பு உள்ளங்களே.
சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சூப்பர்.